நம்ம நம்ம இப்ப எதை நோக்கி போக போறோம் அப்படின்னா, ஏன் தன்னை உணரக்கூடிய அந்த செயலுக்கு நான் வந்து தயாராகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியே முன்வைக்கப்படுது. தன்னை உணர்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போதைக்கு நான் என்னவாக இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு தெரியல. எனக்கு இங்க வர்றதுக்கான தேவை எதனால் உருவாச்சு அப்படிங்கிறதும் தெரியல. நான் எப்படி வந்தேன்னு கூட எனக்கு தெரியல. என்னை யாராவது அனுப்பிச்சு வச்சாங்களா அல்லது நானா வந்தேனா, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குது. சரி, வந்ததுதான் வந்துட்டேன், இங்க என்ன நான் செய்யணும் அப்படின்னு பார்த்தாலும் அதுக்கும் எனக்கு எந்த ஒரு பதிலும் தெரியல. இங்க கூட இருக்கக்கூடியவங்க எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் அதை செய்யறதுக்கு முயற்சி பண்றேன். அதுல நிறைய பேர் நிறைய விதமா சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றையும் கேட்டுட்டு நான் முயற்சி பண்றேன். ஆனாலும் என்னுடைய அந்த செயல் என்னதான் தெரியல. எனக்கு வேணுங்கிறதுலயும் நடக்க மாட்டேங்குது, எதிர்பார்த்தாலும் தப்பா இருக்குது, எதிர்பார்க்கலனாலும் தப்பா இருக்குது, என்னதான் பண்றதுன்னு தெரியலங்கிற ஒரு குழப்ப நிலை இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு தெளிவு வேணும் அவசியம். அப்ப அதை நோக்கி போகணும்ல. அப்போ முதல்ல நமக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், அடுத்ததுக்கு போவோம். அதாவது நமக்கு தெரியல, தெரியல முதல்ல இதை ஏத்துக்கிறதுக்காக தயாரா இருந்தாதான், ஆமா தெரியல தானே எனக்கு, ஆஹ் தெரியல ஏத்துக்கிறேன். அடுத்தது நான் என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். இப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், ஏற்கனவே இங்க நான் நிறைய கேட்டு வச்சிருக்கிறேனே,